அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to peaceful life Tamil. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஈஸியான கிச்சன் பக்கமே வராதவங்க கூட ஈஸியாக செய்யக்கூடிய அளவில் ஒரு சிம்பிளான ஒரு Aloo parata ரெசிபி பார்க்கலாமா? இது என்னோடய பசங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி. நார்மலாக சப்பாத்தி சாப்பிட்றத விடவுமே இந்த Aloo parata கொடுக்கும்போது என்னுடைய பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்க 4ஆக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் உப்பு போட்டு இப்போ 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? வெங்காயம், மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, ஒரு 1/4 சைஸு லெமனு, அப்புறம் தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. இது எல்லாத்தையும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கரம் மசாலா, சாட் மசாலா இந்த மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாம், ஆனால் அது தேவையில்லை. இதுவே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் மல்லித்தூள் ஒரு டீஸ்பூனு, அதாவது குழம்பு மிளகாய்த்தூள். இதில் வந்துட்டு ஜீரகம், மல்லி, மிளகு, வெந்தயம்னு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஒரு டீஸ்பூனு, ஜீரகப்பொடி ஒரு டீஸ்பூனு, முழு ஜீரகம் 1/4 டீஸ்பூனு, சோம்பு 1/4 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. உப்பு ஆல்ரெடி உருளைக்கிழங்குல போட்டு வேக வச்சுருப்போம், அதனால் உப்பு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஃபைனாக கையாலே மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மேஷர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதாலே மசிச்சிக்கலாம். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, நான் இப்போ கையால் தான் மசிக்க போகிறேன். இன்னொன்று உங்கள் எல்லாருக்கும் தோணும், ஆயிலில் ஃப்ரை பண்ணாமல் அதை வதக்காமல் நம்ம இப்படியே சப்பாத்தியில் வைக்கும் பொழுது அந்த வெங்காயம் அப்படியே இருக்கும், பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம கைக்குனே ஒரு சூடு இருக்குது, அதை நம்ம நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பசையும் பொழுது அந்த வெங்காயம், தக்காளி, சோம்பு, இந்த இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மசிஞ்சு வந்துடும். அதனால் இது பசங்க வந்துட்டு எடுத்துட்டுலாம் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே சேர்த்தே சாப்பிட்ருவாங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ அடுத்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கு பெரிய டம்ளரில் நான் 2 டம்ளரு கோதுமை மாவு நான் இப்போ எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு உப்புத்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி மசாலாவில் வேறு நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் உங்களோட டேஸ்ட்டு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி கோகோனட் ஆயில் வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு கீயும் சேர்த்துக்கலாம், இல்லை ஆயிலும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ என்னுடைய சப்பாத்தி மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளருக்கு 1 டம்ளர் தண்ணி நான் அதில் ஊற்றிருக்கேன்.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா அழுத்த கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். இதை நம்ம வந்துட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா பிசைஞ்சிருந்தால் நம்ம உடனே சப்பாத்தியை வந்து திரட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் பிசைஞ்ச உடனேயே நான் இது வந்து நான் எல்லாத்தையும் நான் உருண்டை போட்டு வச்சுக்கிறேன். நான் வந்துட்டு ரொம்ப பெரிய உருண்டையாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக போட்டுக்கிறேன். உங்களுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் போட்ட உருண்டைகள் வந்து பார்த்திங்கன்னா 9 உருண்டை வந்துச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாவெல்லாம் உள்ளடை வைக்கிற அளவுக்கு நான் மீடியமாக இதை நான் வளர்த்துக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு வளர்த்துடலாம். வளர்க்கும்போது மாவு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டு வளர்த்துக்கங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பக்கத்தில் ஸ்டவ்வை வச்சுட்டு நீங்கள் அப்பயே ஆன் the ஸ்பாட்லேயே நீங்கள் அந்த மசாலாவை வச்சு நீங்கள் போடுறதா இருந்துச்சுன்னா மாவை கம்மியாக போடணும். இப்போ நான் உடனே போட போகிறது கிடையாது. நான் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடித்ததுக்கப்புறம் தான் போட போகிறேன். அதனால் மாவு ஜாஸ்தி நான் போட்டுக்கிறேன். இல்லை அப்படின்னா வைக்கும்போது மாவு எல்லாம் ஒன்றாவே ஒட்டி வந்துடும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையுமே நான் அதை ஃபுல்லாக நான் வளர்த்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு 9 உருண்டை வந்துச்சா. இப்போ இந்த மசாலாவையும் அதுக்கு தகுந்த மாதிரி நான் சரிசமமாக 9 உருண்டைகளாக நான் போட்டு நான் எடுத்துக்கிறேன். உருண்டை போட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம உருண்டை போட்டுட்டு இதில் வச்சுட்டு திரும்பவும் எடுக்கும்போது அது கையில் ஒட்டிட்டு அது எல்லாமே மாவில் ஒட்டிட்டு நமக்கு அது கரெக்டாக வராது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு உருண்டை போட்டு வச்சுக்கலாம். இப்போ என்னோடய சப்பாத்தி மாவு 9 உருண்டை வந்துச்சு. நான் அதுக்கு தகுந்த மாதிரியான நான் உருண்டையை நான் சரிசமமாக நான் எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நம்ம இது உள்ளே இருக்க வச்சுட்டு இதை மூடிக்கலாம். மூடும்போது மேலே அந்த பேலன்ஸ் உள்ள மாவை வந்து நம்ம கிள்ளி எடுக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவை போட்டு இதை மறுபடியும் திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டி எடுக்கும் பொழுது பொறுமையாக திரட்டி எடுங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு வேக வேகமாக செய்வோம்ல, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. செஞ்சால் உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு எல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுவோம். அதே மாதிரி இதுக்கு மாவும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டு வளர்த்துக்கோங்க.
ஏன்னா இதை நம்ம உடனே நம்ம சப்பாத்தி கல்லில் போட்டு வாட்டி எடுக்க போகிறது கிடையாது. நம்ம இதை எல்லாத்தையும் செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம மொத்தமாக தான் போட போகிறோம். அதனால கண்டிப்பாக மாவு நிறையா போட்டு தான் நீங்கள் வளர்க்கணும். கொஞ்சமாக போட்டு வளர்த்திங்கன்னா அப்புறம் எல்லா சப்பாத்தியுமே ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் திரட்டும் பொழுது மாவு ஜாஸ்தி போட்டு திரட்டிக்கங்க. இல்லை இந்த திரட்டின உடனேயே நீங்கள் கல்லில் போட்டு எடுக்கிறதா இருந்தால் மாவை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வில் வந்துட்டு தோசைக்கல்லை வச்சிடலாம். கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புகை வரணும். அதுக்கப்புறமா தான் இந்த பரோட்டாவை வந்துட்டு நீங்கள் போடணும். போட்ட உடனேயே சும்மா சும்மா திருப்பக்கூடாது. இதை ஒரு சைடு போட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு பக்கமாக நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா நடுவில் மட்டுமே அது கருப்பாக போயிடும், தீஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி கையால் லேசாக இந்த மாதிரி சுற்றி சுற்றி விடுங்க. மறுபடியும் ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்தை திருப்பி போடுங்க. இந்த மாதிரி சுடுன்னு நினச்சிங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு துணியை வச்சோ இந்த மாதிரி சுருட்டி இந்த மாதிரி சுற்றி சுற்றி விடுங்க. அப்போ தான் அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் அழகாக ஒரே கலரில் வந்துட்டு வெந்து வரும். இதில் வேக வைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம உள்ளே மசாலா வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ உள்ளே இருக்கையும் வேகணும். அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஒவ்வொரு பக்கமும் வேகணும். இப்போ இன்னொரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் மறுபக்கம் திருப்பி போட்டுட்டு இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இதில் பட்டரும் நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கலாம். ஆனால் ஆயில் போடாதீங்க, அது அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்துட்டு நல்லா இருக்காது. இப்போ கீ போட்ட உடனே நான் திருப்பிக்கிறேன். இப்போ திருப்பின உடனேயே இதில் வந்து ஒரு 10 செகண்ட் வந்துட்டு கீ பக்கம் வந்து நீங்கள் விடணும். நெய்யை சும்மா மேலே மட்டும் கோட்டிங் பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்ட்டுன்னு அது சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் ஒவ்வொரு பக்கமும் நெய் போடும்போது ஒரு 5லிருந்து 10 செகண்ட் வரைக்கும் கேப் விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். பார்த்தீங்களா, முன்னாடி இருந்த கலருக்கும் இப்போயும் வித்தியாசம் தெரியுதா? அதோட இது வந்து ஒரு நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஆறி போனாலும் அந்த ஒரு மாதிரி வேர்வை விட்டு அந்த கொல கொலத்து அந்த மாதிரி எல்லாம் போகாது. அதனால் நெய் போட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கல்லில் வச்சு லேசாக அந்த மாதிரி ஒத்தி எடுங்க, தோசை திருப்பியை வச்சு. இப்போ மறுதர எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கடையில் என்னுடைய பசங்களுக்கு பசிக்குதுமா சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் ஒரு 2-3 போட்டுட்டேன். போட்ட உடனே என்னுடைய பசங்களுக்கு இப்போ சாப்பாடு போய் வச்சிடலாம். இப்போ அவங்கக்கிட்டேயே கேட்போம் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இன்னொரு தட்டை ரைட் ஹேண்டால் மட்டும்தான் சாப்பிட்ணும்.
ஓ, ரைட் ஹேண்டா?
ஆமாம்.
வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணாமல் விட்டுறவே விட்டுறாதீங்க. மறக்காம ட்ரை பண்ணுங்க, செம்மையாக இருக்கும்.
ரியலி?
ரியலி.
எல்லாரும் கூட்ட கூட்டமாக வந்து நம்ம கிட்ட செஞ்சு கேட்பாங்க.
அவ்வளோ சூப்பராகவா இருக்கு? ஓ வாவ்,
நான் நீ சொல்லக்கூடாது, எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல தான் சொல்லுவாங்க.
ஓ பரவாயில்லையே. இது எதுவுமே நான் சொல்லி கொடுக்கல மக்களே, அவங்களே தான் சொல்கிறாங்க. ஏன்னா எப்போ இந்த Aloo parata செஞ்சாலும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது எல்லாமே நான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு மட்டுமே செஞ்சுருக்கேன். இதுக்காக வேறு எதுவுமே ஸ்பெஷலான ஒரு மசாலாஸ் எதுவுமே அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே ஆட் பண்ணலை. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமே வச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க. Thanks for வாட்சிங்.